வணக்கம். இன்னைக்கு நம்ம வறட்டு இருமல்லேருந்து எப்படி இயற்கை சார்ந்து வெளியேறலாம் அப்படின்ற சின்ன டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா பல பேர் வந்து பத்து நாள், அதிகபட்சம் இருபது நாள், ஒரு மாசம்லாவே இந்த வறட்டு இருமலால நைட்டு தூக்கமே இல்லாமல் ரொம்ப மனதளவில் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கிறத நான் கண்கூடாவே பார்க்குறேன். அவங்ககிட்ட நம்ம போய் பேசணும் அப்படின்னா, நான் இதற்காக அந்த வறட்டு இருமலுக்காக எவ்வளோ மருந்து, மாத்திரை, கஷாயம், லேகியம் எல்லாமே சாப்பிட்டேங்க, ஆனால் எனக்கு இந்த வறட்டு இருமல் சரியாகலை அப்படின்னு அதனாலேயே ஒரு மன அழுத்தத்திலேயே இருக்கிறாங்க. இதற்கு நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு நாள், ரொம்ப அதிகபட்சம்னா ஒன்றரை நாள்லலாம் இந்த வறட்டு இருமலுக்கு நம்ம குட் பை சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த வறட்டு இருமல் ஏன் வருது அப்படின்னா, நம்ம உள் உறுப்பான சிறுநீரகம், அதாவது கிட்னி அளவுக்கு அதிகமாக வெப்பமாகும் பொழுது இந்த வறட்டு இருமல் ஆக ஆரம்பிக்குது. இந்த கிட்னி வெப்பமாகும் பொழுது வறட்டு இருமல் மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொந்தரவுகள் வரும். ஆனா மெயினா இந்த கிளைமேட்ல, அதாவது பனிகாலம் மழை காலத்துல கிட்னி அளவுக்கு அதிகமா வெப்பமாக ஆரம்பிக்கும். ஏன் கிட்னி வெப்பமாகுது அப்படின்னா, நம்ம நார்மலான கிளைமேட், அதாவது காலை நேரத்துல சூரிய ஒளி சூடு கிடைக்கும். ஆனா ஈவினிங் வந்து இந்த சூரியன் மறைஞ்சு நிலவு வரும்போது குளுமை இருக்கும். நைட் நம்ம படுத்தோம்னா அந்த குளுமையா அதிகமா இருக்கிறதுனால நம்ம பாடி வந்து நார்மலாவே ஹீட் ஆக ஆரம்பிக்கும். அதை கம்மி பண்றதுக்கு தான் காலைல எந்திரிச்சோன்னா குளிர்ந்த நீர்ல குளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலைல எந்திரிச்சோன்னா குளிக்கணும், ஏன்னா பாடி ஹீட் ஆயிருக்கும். நைட் வந்து நம்ம உடம்ப கதகதப்பா வச்சுக்கணுன்ட்டு உடம்பு ஹீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கும், அதிகப்படுத்தியிருக்கும். ஆனா இந்த பனி காலத்துல வெப்பத்தை விட அளவுக்கு அதிகமா குளுமை தான் இருக்கு. ஸோ அளவுக்கு அதிகமா குளுமை இருக்கிறதுனால நம்ம பாடி வந்து இன்னும் அளவுக்கு அதிகமா ஹீட் ஆகும். ஸோ எக்கச்சக்கமாக ஹீட் ஆகுறதுனால அது பேலன்ஸ் பண்ண முடியாம கிட்னி அளவுக்கு அதிகமாக சூடாகும். அது சூடாகிறதுனால நம்மளோட தொண்டை வந்து கமறி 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 இருமல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சிறுநீரகத்தை குளுமைப்படுத்தணும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம தரையில, அதாவது காஞ்சி போன தரை, ரொம்ப பாலம் பாலமாக வெடிஞ்சு போன தரையில ஜஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து ஒரு புகை வரும். தண் அந்த தரை வந்து பட்ட அடுத்த செகண்ட் ஈரமாகாது, பட்ட அடுத்த செகண்ட் இன்னும் அது வந்து புகை வர ஆரம்பிக்கும். நம்மளே சொல்லுவோம் சூட்டை கிளப்பி விடுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதே டெக்னிக் தான். நீங்கள் நல்லா, அதாவது இருமல் வந்துக்கிட்டு இருக்கும்போது, கிட்னி ஓவராக ஹீட் ஆகும்போது நம்மளுடைய தொண்டை பகுதியும் அளவுக்கு அதிகமாக வெம்பு வெம்பிப்பதை ஹீட்டாக இருக்கும். இந்த டைம்ல நீங்கள் பேசும்பொழுது வெளியே இருக்க சில்லுன்ற காற்று நம்ம தொண்டைக்குள்ளே போன அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னா, உள்ளேருந்து ஒரு கமறல் மாதிரி வர ஆரம்பிக்கும். அதாவது கமறி கமறி இருமல் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம தொண்டைக்குள்ள குளிர் காற்று போகாம பார்த்துக்கணும். அது ஜஸ்ட் நீங்க வாயை மூடிட்டு இருந்தாவே போதுமா. ஏன்னா நம்ம பேச பேச தான் இருமல் வருதுன்னே சொல்லுவாங்க. நான் பேச ஆரம்பிச்சிட்டாவே இருமல் வருது. ஏன்னா பேசின அடுத்த செகண்ட் அந்த குளிர் காற்று உள்ள போயிடுது. உள்ள போன அடுத்த செகண்ட் நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த கமறி கமறி இருமல் வருது. அப்ப இரும்பல்ல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா, இப்ப எனக்கு இன்னைக்கு இருமல் வருதுங்க, எனக்கு என்னன்னு தெரியல, நைட்டெல்லாம் தூக்கம் வரல, இருமல் அதிகமா வருதா, ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேசவே கூடாது, வாயை மூடிக்கிட்டே இருக்கணும். அது எப்படி மூடணும்னா ஜஸ்ட் கொஞ்சமா தண்ணியை வாயில வச்சுட்டு வாயை மூடணும். ஒரு கால் டம்ளர் டீ குடிக்கிற டம்ளர்ல கால் டம்ளர் தண்ணியை வாயில ஊத்திக்கணும். ஜஸ்ட் வாயை மூடிட்டு இருக்கணும்.
எதுவுமே பேசக்கூடாது, தண்ணியை முழுங்கவும் கூடாது, துப்பவும் கூடாது. ஒரு அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அந்த தண்ணி வாயிலே இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது அந்த தொண்டை வந்து ஈரத்தன்மையிலேயே இருக்கும் பொழுது கிட்னி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் ஹீட்டு. ஆனால் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா அந்த ஈரக்காற்று சும்மா போய் போய் அந்த பட்டு பட்டு வர்றதுனால நம்மளுக்கு கமராலா இருக்கும். ஆனால் வாயில தண்ணியே இருக்கும் பொழுது, அந்த ஈரத்திலேயே இருக்கும்போது நம்மளுடைய தொண்டை குளுமை அடையும் பொழுது நம்மளுடைய சிறுநீரகமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குளுமை அடையும். ஸோ அதனாலேயே வறட்டு இருமல் வந்து வெளியேறலாம். இப்போ இன்னைக்கு தான் உங்களுக்கு வறட்டு இருமல் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பேசாமல் இருக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கூடுமான வரைக்கும் பேச்சை குறைக்கணும். இதில் ஒரு நாலஞ்சு தடவை பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் வாயில தண்ணி வச்சுக்கணும். த பேசவும் கூடாது, முழுங்கவும் கூடாது. அந்த தண்ணியை வந்து துப்பவும் கூடாது, முழுங்கவும் கூடாது. வாயில அப்படியே தான் இருக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியை முழுங்குறதோ இல்லை கீழே துப்புறதோ அது உங்களோட இஷ்டம். இதை கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். மூணாவது ஸ்டெப் என்னன்னா, நைட்டு நீங்கள் படுத்ததுக்கப்புறம் இரும்பல் வருது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ளாஸ்க்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நைட் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு இரும்பல் வருதா, அந்த ஃப்ளாஸ்க்லேருந்து லைட்டாக சூடாக தண்ணி தொண்டையில் படுற மாதிரி வாயில குடிச்சிட்டு அப்படியே வாயை மூடிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம இரும்பும் போது நம்மளை ஆக்ரோஷமாக வாயை இன்னும் நல்லா திறந்து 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 இரும்ப ஆரம்பிப்போம். அது இரும்பல் வந்து முடிஞ்சாலுமே நம்ம வாயை திறந்துக்கிட்டே இருப்போம். அந்த வேலையை ஏன்னா கூடு மழைக்கும் எவ்வளோ வாயை மூடுறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த தொண்டை வந்து சாந்தம் அடைய ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் முக்கியமான டாப்பிக்கே. ஸோ அதை சாந்தப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு இரும்பல் வருதா கொஞ்சம் சுடுதண்ணி மெதுவாக தொண்டைக்குள்ளே படுற மாதிரி குடிச்சிட்டு கூடுமான வரைக்கும் வாயை மூடிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரம் உங்களை விட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இது நான் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நான் இதை சொன்னது கிடையாது. நிறைய பேர் என்னுடைய ட்ரீட்மெண்ட் வைஸ் சொல்கிற வர்ற எல்லாருக்குமே நான் சொல்கிற இந்த ஒரே டெக்னிக், இந்த மூணு டெக்னிக்கை மட்டும் தான் செய்ய சொல்லுவேன். பேசக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு தடவை வாயில தண்ணி வச்சிருக்கணும், வெளியே துப்பவும் கூடாது, முழுங்கவும் கூடாது. ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம். அதே மாதிரி நைட் எப்போ இரும்பல் வருதோ வாயில தண்ணி சூடாக தண்ணி வச்சு குடிங்க. கூடும் வரைக்கும் வாயை திறக்காதீங்க. அந்த அந்த ஒரு நாள் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஒரு நாள்லேயே அவங்க வறட்டு இருமலுக்கு குட் பை சொல்லிடுவாங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.